ஐயாவா?
என்ன பையா?
ஐயா ஐயா கிழட்டு போயிடா.
ஏன் கிட்ட வச்சுக்கோமே, ஒட்டி பிறந்தா வருது. எங்க ரெண்டா பிறந்து ஒன்றாக ஒட்டி பிறந்தா சராசந்திரன் பிறந்தானா?
சரி,
என்ன இரியா பொரியான்ற? ஐயா வணக்கம், நல்லா இருக்கீங்களா?
நான் ஐயா எனக்கு கிழட்டு போயிடா தெரியாம கேட்கு.
கிழவண்ணா தலைவர் என்று பொருள். கிழவண்ணா தலைவர் என்று பொருள்.
தலைவர்.
ஐயான்னா ஒரு பண்பாடு. ஐயா நல்லா இருக்கீங்களா அப்படின்னா பெரியவரா இருந்தாலும் சரி, சின்னாளா இருந்தாலும் சரி, ஐயான்னா ஒரு மரியாதை மதிப்பு கொடுத்து பேசுவது.
சரி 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 சரி.
நல்லா இருக்கீங்களா?
இப்ப நல்லா இருக்கேன், நல்லா இருக்கேன், நல்லா ஏன் ஏன் நான் கேட்கிறேன், என்ன அவங்க என்ன பூரா பெரிய ஆஸ்பத்திரி நடக்கிறாங்க?
அப்பா நல்லா இருக்காங்களா? அம்மா நல்லா இருக்காங்களா? பொண்டாட்டிகள் என்னது?
இப்ப அவங்க நல்லா இருக்காங்க.
ஏன்டா அவசரமா வச்சுக்கிட்டு இருக்க? முதல்ல வந்தவங்களை வந்து நல்லா நலமான கேட்டா விசாரிப்பது தமிழர் மரபு, தமிழ் பண்பாடு.
சரி, அதெல்லாம் சரிதான். இந்த கடைசி அவனு கேட்கல என்னது?
பொண்டாட்டிகள் நலமான கேட்டேன்.
பொண்டா வார்த்தை சுத்தமா இருக்கணும்.
நான் சுத்தமா பேசுறேனா?
அம்மா இவ்வளவு நேரம் பாடுறீங்க, பேர் வாங்கி
எப்படி பொண்டாட்டிகள் நலமான நல்லா இருக்காங்க, இல்ல நல்லா இல்லைன்னு சொல்லு.
பொண்டாட்டி நல்லா இருக்கான்னு கேட்கணும்.
எப்படி
பொண்டாட்டி நல்லா இருக்கான்னு கேட்கணும். பொண்டாட்டிகள் நல்லா இருக்கான்னு பண்ண வச்சா நடத்துறேன் சொல்லப்படாது.
பொண்டாட்டிகள் சொல்லக்கூடாது. வான்னா மரியாதையா மரியாதை இல்லையா? வான்னா மரியாதையா இல்ல மரியாதை இல்லையா?
வான்னா மரியாதை தான், வாங்கினாலும் மரியாதை தான்.
வாங்கன்னா வாங்கன்னா மரியாதை, வான்னா மரியாதை இல்ல இல்லையா?
மரியாதை.
ஒருமை பொன்மை. வான்னா ஒருமை, வாங்கன்னா பொன்மைனா.
ஆமா ஆமா.
இப்ப நீனு உன் மனைவிக்கு சேர்ந்து ஒரு குழந்தை பிறகுது, சேர்ந்து பிள்ளை பிறகுது, ஒரு ஆம்பளை பிள்ளை பிறகுது.
பிள்ளை வரக்குது. ஆமா. சரி.
நான் வர்றேன், என்னப்பா நம்மளோட பிள்ளை நல்லா இருக்கா கேட்கிறோமா இல்லையா?
கேட்கிறான்.
பிள்ளை யாருக்கு பிறந்துச்சு?
பிள்ளை எனக்கு தான்.
உனக்கு பிறந்துச்சு
அப்புறம் எனக்கு பிறக்காம ஊர் பேருக்கா வந்துச்சு?
இல்ல? பிள்ளை யாருக்கு பிறந்துச்சுன்னு உனக்கா பிறந்துச்சு?
எனக்கு தான்.
நீ எப்படி பிறக்க முடியும்?
ஓ, என் பொண்டாட்டி பத்தா, நான் தான் பத்தேன்.
அப்ப நீ வைக்கல. ஊரு போய் வைக்கிற பிள்ளைக்கு நீ அப்ப நாடா
வேலை பார்த்தது நான் தானே.
என்ன வேலை பார்த்த?
இந்த வேலை தான், இந்த வேலை இருட்டுக்குள்ள பாக்குற வேலை, இருட்டுக்குள்ள பாக்குற வேலை.
எந்த வேலை? அதான் என்ன வேலைன்னு என்னது? இப்ப நம்மளை பாக்குற இருட்டுக்குள்ள வேலை பாக்குற குழந்தை வருமா?
லைட் அமர்த்தினா என்னைய பிள்ளை பக்கம் வச்சிருவியா?
அந்த மோட்டர் புள்ள நல்லா இருக்குன்னு கேட்டா அப்ப நாம பிள்ளையா என்ன செய்கிறோம்?
நம்ம பிள்ளையான்னு கேட்கிற ஒரு
பொண்டாட்டிகள் நல்ல பண்ணி கேட்டா உன் நல்லா இருக்கு நல்லா சொல்லுங்க.
சொல்ல முடியாதுயா.
ஏய்யா
நம்ம வெட்டி, நம்ம மிருதங்க, நம்ம ஆதரவு, நம்ம தாளம், நம்ம ஊர் கோட்டையூர், இதெல்லாம் நம்மன்னு சொல்லலாம்.
நாம ஒருமை, நாம ஒற்றுமை. ஒற்றுமையிலும் வேற்றுமை காண வேண்டும்.
சரி, அதுக்கு
அதான் ஒற்றுமையிலும் இதுல உலகத்துல தன்னிச்சு எவனுமே பேர் வாங்க முடியாது.
சரி.
தனியான யாரா பேச முடியுமா? எவ்வளவு நேரம் என்னையா பாடிட்டு போய சேர்ந்தா சேர்ந்தா தான் சொடப்பு.
ஆமா. சேர்ந்தது. ஆமா.
சரி, இவ்வளவு சீப்பா சரியில்லை.
சரி சரி.
நீர் வர்ற காரணம் யாதோ?
நீர் எந்த நீரை கேட்குறீங்க?
நீ எந்த நீர் சொல்றீங்க? நீங்க நீர் வர காரணம் என்னவோ, நீர் வர அவசியம் என்ன?
இல்ல, நீங்க எந்த நீரை சொல்றீங்க? அதுதான்.
அடிச்சா நீர் வரும்.
ஆமா, அடிச்சா பூ சில நேரம் வருது, சில நேரம் வருதே இல்லை.
அது உணவு பொறுத்து இருக்கு.
வரச்சடியா அடிக்க வேண்டியது.
நான் அந்த நீரை சொல்ல கிடையாது.
ஆ ஓ ஆ
தொட்டனைத்துறை மணற்கிற மாந்தருக்கு கத்தனைத்துறை போய் பைப்பில் அடி, பைப்பில் அடி, குழாய் அடிச்சாதான் தண்ணி வரும்.
சரி. ஆ ஆ ஆ ஆமா.
அடிச்சாலும் நீர் வரும், உழைச்சா நேர் வரும், வேலை பார்த்தாலும் நேர் வரும், வேலை பார்த்தாலும் நீர் வரும், கையை வச்சாலும் நீர் வரும்.
ஐயா கைய வச்சாலே வந்துருதா?
வச்சாலும் வரப்போறாங்க வந்துச்சு.
அது உடம்பு
மதுரை முதலே வைகை வைகை கைய வையி கைய வையி அப்படி பாத்தி போட்ட வைகை வரக்கூடியது எங்கே வந்தது?
அத சொல்றீங்களா?
வரவேற்போம். நான் யார் தெரியுமா?
ஆ சரி, யார் உங்க பேரு?
நீங்க யாரு? நீங்க நீங்க யாருன்னு இடத்துக்கு சொந்தக்காரன் நான்.
நீங்க இல்ல, உங்க பேரு என்ன? இப்படி வர்றாள் பூரா உங்க இடம்னு சொன்னா நான் இங்கேயே போறது.
ஏய்யா இல்லாத வார்த்தை பிறக்குமா? இருக்காதையா? இடம் எனக்கு உரியதுன்னு ஆதாரம் உண்டா?
இடம் எனக்கு உரியது. இருங்க.
ஆதாரம் இருக்கா?
ஆதாரா வச்சிருக்கேன்.
வச்சிருக்கியா? சரி வச்சுக்க.
சரி.
இடம் உடையா இருக்கட்டும், உன் இடத்துக்கு நான் வந்திருக்கேன், அப்படித்தானே?
சரி. ஆமா.
யாரு கேட்கணும்?
யாரு கேட்கணும்? நான் தான் கேட்கணும்.
சரி கேளுங்க.
சரி, என்ன கேட்க?
என்ன என்ன நான் யார் தெரியுமா?
நீங்க யாரு? போது வண்டியில என்ன?
தெரியுமா யாருன்னு? அதோ தெரியும் என்று கலை மாமலை அங்க
எங்க? ஆனா வாங்குற காசுக்கு அடிக்கிறிய வரி 5 மணிக்கு வந்து புறாடு மழை இங்கிட்டு இருக்காது.
என்னய்யா அந்த மாதிரியா?
இப்ப இங்கிட்டு உள்ள போது வர வண்டியில என்னது போச்சு?
அது இடம் மான்குட்டி.
மான்குட்டி. எந்த தண்டி புறாரியா?
என்னது
திரும்பி பாரியா?
மான்குட்டி? ஒரு நல்லா புரிஞ்சுக்கணும். நல்லா இருக்கா? நல்லா இருக்கு அப்படி இருக்கணும்.
அந்த ஊரா சொல்லலைன்னா காலையில காசு தர.
அந்த வாரா தெரியுதா தெரியலையா?
எங்க கோயில் தாயா தெரியுது?
தெரியல. கோயில் தெரியுதா?
ஆமா.
என் மக்கள் பூரா உட்கார்ந்துருக்காங்க தெரியுதா? இந்த அம்மா நடந்து போறாங்களா தெரியுதா?
ஆமா தெரியுதுல.
இந்த காமரம் போட்டிருக்காங்க தெரியுதா?
தெரியுது, தெரியுது.
கோபுரம் தெரியுதா? அதுக்கு பின்னாடி பாடுறா தெரியுது மலை.
கருங்கும்னு இருட்டாதே தெரியுது.
அப்ப தெரியல. நிக்கிறது ரெண்டு பேரு. எனக்கு தெரியுது, உனக்கு தெரியல. என்ன விஷயம் தெரியுமா?
என்ன விஷயம்?
யார் யாரு மாமியால வச்சிருக்கிறாங்களோ அவங்களுக்கு மழை தெரியாது.
ஆத்தாடி சத்தியப்பிரியா,
யார் யார் அடுத்த முண்டாட்டி வச்சிருக்கானோ அவனுக்கு மழை தெரியாது.
சத்தியப்பிரியா வாடி.
யார் யாரு தங்கச்சியை முண்டாட்டி வச்சிருக்கானோ அவனுக்கு மழை தெரியாது. யார் யாரு?
இந்த மைக்கா அமர்த்துங்கய்யா, நல்லா இருக்கு. ஐயோ என்ன விளம்பரப்படுத்திக்கிட்டு நேரம் இல்லையா?
அப்ப நீ மாமியார் வச்சிருக்கியா? அப்ப தெரியணுமே.
அதே அப்ப 5 மணி வரிசையா தெரியுது.
ஏடா உன்னை சின்ன பஞ்சுங்கிற.
ஆமா, இல்லைன்னா மாமியார வச்சிருக்க முடியாது.
இப்ப நான் பிராடா நீ பிராடா?
ஏ மழை தெரியலன்னா மாமியார வச்சிருக்க மானம் கட்டாது.
ஊராமொழி ஊட்டி வளர்த்தா
தாம்பிள்ள தன்னால வளரும்.
அது எப்படி?
அம்மா
ஊராமொழி ஊட்டி வளர்த்தா தாமொழி தானே வளருமா? இருக்க அடுத்த வீட்டு மொழிக்கு நீ ஊட்டி வளர்த்தா உன் மூளை தானே வளருமாடா?
அது என்ன விளக்கம் கொஞ்சம் சொல்லுங்களேன்.
என்னது?
அந்த ஊராம்பிள்ளைய ஊட்டி வளர்த்தா தாம்பிள்ளை தன்னால வளரும்.
இப்ப நீ இருக்க, நீ ஒரு போய் பொம்பளை பிள்ளை கல்யாணம் பண்ண போற, ஒரு பொண்ண கல்யாணம் பண்ண போற.
சரி,
அந்த பொண்ணு யார் வீட்டு பிள்ளை?
அது வந்து ஊராம்பிள்ளை.
ஊரா வீட்டு பிள்ளை.
என் பொண்டாட்டி ஊராம்பிள்ளை.
உன் பொண்டாட்டி ஊரா ஊரு ஊர் மேல ஊர் விட்டு ஊர் ஊர்.
சரி.
ஊருக்குள்ள ஒரு ஆளா?
இல்ல, ஊரா விட்டு புள்ள.
சரி.
அப்ப திருமணம் ஆச்சு.
ஆ மூத்திர
திருமணம் ஆகி உங்கள் இருவருக்கும் அன்னைக்கு நடக்கக்கூடியது முதல் இரவு. யாருக்கு நடக்கும்?
எனக்கு என் பொண்டாட்டிக்கும் நடக்கும்.
நடக்குமா? அது ஏன்டா உங்களுக்கு ரெண்டு பேருக்கு நடக்குது? ஏன் உங்களுக்கு மட்டும் நடக்குது?
என்ன கண்ட அப்புறம் அப்புறம் வேற யாருக்கு ஊரோடைய ஊட்டி நடத்துவாங்க?
இல்ல ஏன் மட்டும்?
புருஷனும் பொண்டாட்டிக்கும் நடக்கிறது.
அதான் ஏன்னு தாலி.
தாலி கட்டுறோம்ல, தாலி கட்டுறோம்.
ஓ, தாலி கட்டுறாளுக்கு அந்த தாலி வாங்குறவங்க ரெண்டு பேருக்கு தான்.
ஆமா, சத்தியமா இல்ல.
சத்தியமா இதுல மாற்றம். இப்ப தாலி கட்டுன மொத்தத்துல 3 முடிச்சு போடுவாங்க.
ஆமா, 3 முடிச்சு.
3. அந்த முதல் முடிச்சு யார் போடுவா?
முத முடிச்சு புருஷங்காரன், நான் புருஷன், நான் போடுறேன்.
இப்ப நீ புருஷன், நீ போடுற. ரெண்டாவது முடிச்சு யார் போடுவா?
ரெண்டாவது முடிச்சு என் தங்கச்சியோ எங்க அக்காவோ யாரோ ஒருத்தன் சொந்தக்காரங்க.
மூணாவது முடிச்சு முதல் முடிச்சு போட்டு வாங்குனது யாரு?
என் பொண்டாட்டி.
ரெண்டாவது முடிச்சு போட்டாங்களே அதை வாங்கினது யாரு?
ஆமா, அதுவே பொண்டாட்டி தான்.
மூணாவது முடிச்சு போட்டாங்களே அதை வாங்கினது யாரு?
அதுவே பொண்டாட்டி தான்.
மொத்தம் எத்தனை பேர் முடிச்சு போட்டீங்க?
மொத்தம் 3 பேரு.
முறைப்படி 3 பேரு.
ஆமா,
அந்த 3 முடிச்சு வாங்கியது யாரு?
என் பொண்டாட்டி தான்.
யார் யாருக்கு முதல்ல நடக்கணும்?
எனக்கு என் பொண்டாட்டிக்கு தாலியை வாங்கினவங்களுக்கு.
தாலியை கட்டுறவங்களுக்கு மொத்தம் எத்தனை பேர் தாலி கட்டினீங்க?
ஐயோ ஏயா, இதுக்காக தாலி கட்டினது அக்கா தங்கச்சி சொந்தக்காரங்க ஊரா பூரா வச்சு முதராத்திரி நடத்துவாங்க.
நீ தானே சொல்ற தாலியை கட்டுற ஆளுக்கு வாங்குற ஆளுக்கு ஏற்படக்கூடிய முதல் அப்படிங்க நடந்துருச்சு.
அது சரி, அப்படி வேணா ஒண்ணு வேணா செய்யுங்களே, இந்த எல்லாரையும் கூட்டி வச்சு வீடியோ வேணா எடுக்க சொல்லுங்களே முதராத்திரியா.
அதான் எடுத்துட்டு இருக்காங்களே. அப்ப என்ன ஆகுது?
சரி, ஆத்தா பூரா கண்டிச்சு.
திருமணாச்சு. திருமணாகி தாம்பத்திய உறவுகளை ஏற்படுத்திட்டீங்க.
சரி சரி.
அப்ப அவங்க வந்து உங்க மனைவி உங்களுக்கு கர்ப்பமாயிருவாங்க.
ஆ ஆ ஆ சரி.
கர்ப்பமாகும் போது என்ன ஆகும்? குழந்தை பிறக்க வயிற்றுல குழந்தை இருக்கு.
ஆ சரி.
அந்த அம்மா கேட்பாங்க, இந்த கர்ப்பமான இருக்கிற பொம்பளை கொடுக்குற கேட்பாங்க, ஆசைப்பட்டு கேட்பாங்க.
ஆ சரி.
வாங்குறதெல்லாம் கொடுக்கணும், வாங்கி கேட்கறது பூரா கொடுக்கணும்.
ஆ ஆ ஆ தான் பிள்ளைக்கு, ஊரா பிள்ளைக்கு, என் பொண்டாட்டி.
அப்ப யார் மனைக்கு ஊட்டி வளர்க்குறீங்க? யார் பிள்ளைக்கு ஊட்டி வளர்க்குறீங்க? அந்த ஊரை வளர்க்குற யாரு? உங்க பொண்டாட்டி.
ஆமா,
உள்ள இருக்கிற பிள்ளை யாரு? ஊரவங்களை ஊட்டி வளர்த்த தாம் புள்ள. அப்ப என் புள்ள தானே வளருமா இல்லையா?
தன்னால வளரும். இதுக்கு இதுதான் விளக்கமா?
வேற என்ன?
அட சண்டாங்க எப்படியே சொல்றாங்க. என்னடி என் பக்கத்து வீட்டுக்கார பிள்ளைக்கெல்லாம் நான் வாங்கி கொடுத்துக்கிட்டு
விளக்க மொத்தம் அதிகம் பாராட்டு வரவேற்பு.
ஐயா.
மச்சான், உங்க பேரு வீரத்தேவனா?
சரி, தெரியுமையா, மாமன் மச்சனே உதவி.
மலையேறி போனாலும் உறவு இருக்க வேண்டும்.
ஆமா ஆமா ஆமா.
உறவு நல்ல உறவு இருக்கணும், கள்ள உறவா இருக்கக்கூடாது. வள்ளி உங்க தங்கச்சி எப்படி இருக்கும்?
தங்கச்சியா கன்றாவி
ஜாய் கன்றாவி
சின்ன பிள்ளையில கேவலமா மூக்க படிச்சுக்கிட்டு ஓட்ட சட்டியை போட்டுக்கிட்டு தெரியும்.
ஓட்ட சட்டியா?
ஆமா, அந்த சட்டி இந்த சட்டி பூரா சன்னல் சன்னலா அப்படியா.
இந்த குழம்பு சட்டி அதுவா ஜட்டி. ஓ, இப்ப எப்படி? இப்ப எப்படி
இப்ப ஆளு சும்மா தழுக்கு முழுக்குன்னு அப்படி இருக்காள்.
விட்டு வச்சுட்டியா?
நான் விடல, வேற யாரா விட்டுட்டு கிடக்குது.
அப்ப நீனு விடல, அப்ப நான் விடலாமா?
போலாம், விட்டுருங்க.
சரி, தாக்கல் விட விட்டுருவோம்.
போ.
நம்மளுக்கு ஒரு ஒப்பந்தம்.
ஆமா, தெரியும் தெரியும்.
நான் யாருங்கிற உனக்கு தெரியும், நீ யாருங்கிறது எனக்கு தெரியும். நான் என்ன சொல்லுவேன்? ஒரு மான்குட்டி வந்திருக்குன்னு சொல்லுவேன்.
சரி.
நீ ஆமோதிக்கணும். எதுல மோதிக்கணும்? ஆமோதிக்கணும். ஆமா, அதான் அப்படி பொய்ய சொல்லாம அப்படி சொன்னாதான் விடிய காலம் உனக்கு சம்பளம், இல்லைன்னா பேரு சம்பளம்.
ஆமா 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 ஆமா. பொருந்த சொல்லணும். ஆமாய்யா, இல்லைன்னா அப்புறம் சம்பளம் வேற கிடைக்காது.
தங்கச்சி குருமாங்கல ஒரு மன்னருக்கு நீங்களே.
மதுரை வந்தவரே மாப்பிள்ளை சிங்கம், மதுரை வந்தவரே மாப்பிள்ளை சிங்கம், மதுரையான போல நீங்க அப்ப சிங்கம், மதுரை வந்தவரே மாப்பிள்ளை சிங்கம்.
ஐயா மச்சான் பண்ணாரு, அப்பா என்ன சொன்னாரு? காட்டுமல்லி பூத்திருக்க காவல்காரன் காத்திருக்க. காட்டுமல்லி பூத்திருக்க காவல்காரன் காத்திருக்க. பாடியா வாயா
இந்த கொஞ்ச நேரத்துல வேலை இருக்கு, அழிக்கிற வேலை. சத்த போதும், அப்புறம் அழிக்கலாம்.
பாடியா. காட்டுமல்லி பூத்திருக்க இந்த காவல்காரன் காத்திருக்க.
இவ்வளவு நேரம் வாங்கி வச்ச வேலை
பாடுறா.
என்ன?
சம்பளம் 1500 ரூபாய் கேக்குறீல்ல?
அது கூட கொடுக்க வேண்டாம், நீ பாட.
ஆட்டம் ஆட்டம் மயிலக்கா,
பாரு
ஏய், உன் ஆளை பாட சொல்லியா? நீ பாடு.
ஆட்டம் ஆட்டம் மயிலக்கா.
பாடு பாடு பாடு.
ஏய், ஒரு நாளைக்கு சொல்றியே, என் கூட வரிசையா கத்திட்டு வர்றாங்களே, அவங்க எல்லாம் எப்படி?
பாரியா.
நானா அப்படி கத்துனா கொட்டை வெளியில வந்துடும்.
ரெண்டு நாளைக்கு கத்துனீங்கன்னா மூணாம் நாளைக்கு தொண்டை திறந்துரும்.
ஆட்டம் ஆட்டம் மயிலக்கா, தோட்டமேய பாக்குறதா,
தோட்டமே வாக்குதடா,
மாட்டுக்கார வேலாவோ மாட்டை கொஞ்சம் மாத்திக்கடா.
மாட்டுக்காரனே மாட்டை கொஞ்சம் பார்த்துக்கடா.
காட்டோடி புத்திருக்க காவல்காரன் காத்திருக்க,
மணி பத்திருக்க காவல்காரன் காத்திருக்க.
காட்டு மணி புத்திருக்க காவல்காரன் காத்திருக்க. ஆட்டம் ஓட்டம் மயிலக்காரே தோட்டமைய பாக்குதடா, மாட்டுக்கார வேலாவோ மாட்டை நீ மாட்ட கொஞ்சம் பாத்துக்கடா. கொட்டச்சோறு வேலி இருக்க, கொத்துக்கரை மேல முள்ளு இருக்க,
ஒரு பல வேலை இருக்கு, குத்துக்கிற வேலை முள்ளு இருக்கு,
கொட்டச்சோறு வேலி இருக்க, கொத்துக்கரை மேல முள்ளு இருக்க, தோட்டக்காரன் கம்பு இருக்க, துள்ளி வந்து இருந்து இருந்து இருக்க.
மாட்டுக்காரே
மாட்ட கொஞ்சம், நீ மாட்ட கொஞ்சம் பாத்துக்கடா. போகாத பாதையிலே போக கூடாது, எங்கே புத்தி கட்டு மஞ்சள் மஞ்சள் நிற்க கூடாது. போகா
போகாத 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 போகாத
போகாத பாதையிலே போக கூடாது, எங்கே புத்தி கட்டு மஞ்சள் மஞ்சள் நிற்க கூடாது. மாறாகவே மாறாகவே மனுஷன் மாறக்கூடாது, மத்தவங்க பொருள் மேல ஆசை வைக்க கூடாது. மாட்டுக்கார வேலாமா மாட்ட கொஞ்சம், மாட்ட கொஞ்சம், நீ மாட்ட கொஞ்சம் பாத்துக்கடா பாத்துக்கடா மாட்டுக்கார.
ஆடா
பாடுவியா? இனிமேல் பள்ளி
தங்கச்சி அவளும் தெரியுதா அவர் அளந்துக்கிட்டாரு.
எல்லாம் போச்சு.
நீனா
அமைஞ்சு போச்சு பத்தியா?
போதா.
யார் புள்ள?
இதுதான் என் பொண்டாட்டி.
ஏன் முண்டாட்டியா?
அம்மா அம்மா சின்னதுல பார்த்தது இப்பவும் சிரிச்சாத்தே இருக்கு.
அவ ஏன் தங்கச்சியா? சத்தியமா? இப்ப எப்படி இருக்கு? தங்கி வாடா, தங்கச்சி வாடா, நல்லா இருக்கியா?
அண்ணே
இல்லடி, அங்க எங்க வாடு
வரி வரி வரி.
நீ வாமா.
என்ன உடனே கட்டிப்பிடியா?
சொன்னா கேட்கணும் இல்லையா? மலர்களை பார்த்தங்கை உறங்குகிறாய்.
அண்ணன் வாயில வை,
அந்த சூரிய பாடுறா அண்ணன்
வாயில வைப்பான்.
சூப்பரா வந்தாச்சு.
செல்லக்குட்டி
அண்ணா ஏன்னா
தங்கச்சி தான் கொப்பும் கொலையும் அப்படி இருக்கணும். சரி சரி வா வா.
கூடலூர் கொண்டமல்லி
கூடலூர் குண்டு மல்லி வாட பிடிக்க வந்த மல்லி
வாசை குத்தமல்லி ஓய் மாமா கொஞ்சம் தள்ளி.
வாசை கொத்தமல்லி மாமா கொத்தமல்லி கூடலூர் கொண்டமல்லி வாட பிடிக்க வந்த மல்லி.
வாட வந்த
மங்க மரத்தில் மகாம பாரு மங்க மரத்து வச்ச தேரு தேங்காய் உடைக்கல சேர்த்து அரைக்கல திங்க திங்க வந்ததாரு.
தேரே ஐ
இலமல்ல தட்டுக்குள்ள சொலைக்கு இருக்கு, சொலக்குள்ள வாடிக்குள்ள விலைக்கு இருக்கு.
கூடலூரே
கொண்டு மல்லி வந்த மல்லி
வாழ குடிக்க வந்த வள்ளி,
உடலூர கொண்ட மல்லி
வாழ குடிக்க வந்த வள்ளி,
மல்லி
கொத்தமல்லி
மாமா கொஞ்ச தள்ளி கொத்தமல்லி மாமா கொஞ்ச தள்ளி.
வாச கொத்தமல்லி
அண்ணா என்ன என்னை அழுத்தர் காரணே நான் வருகிற வேலையை பத்திரம் கிடந்தேனா ஒரே சத்தமா கிடந்துச்சா, சரி கூப்பா என்னன்னு பாப்போன்னு ஓடி வந்துட்டேன்.
தங்கச்சி என்னடா? சரி
என்னாச்சு?
தங்கச்சி, அதோ தெரியுது வெள்ளிமலை. என்ன சந்திரமதி பிள்ளையா தெரிய மாதிரி இல்ல.
இல்ல முதலாம் தெரிஞ்சிச்சு, இப்ப இருட்டாயிடுச்சு.
எங்க தெரியுது? ஒண்ணுமே தெரியலையே.
அந்த அங்கிட்டு தெரியுதா?
இல்லையே, ஒரே இருட்டால இருக்கு.
ஊர்ல காசு வாங்குறதா அப்படியே வீட்டுக்கு போறது.
சரி, ஆமா தெரியுது தெரியுது.
அந்த வெள்ளிமலை இருந்து மானை துரத்தி வந்திருக்காரு.
யார் அவரு?
நம்ம இனத்தவர்.
சரி,
அங்கிருந்து துரத்தி வந்த மானு அப்படியே திரு திரு ஓடியாந்து நம்ம இதுக்குள்ள புகுந்து,
நல்லா சொல்லியா, நல்லா சொல்லியா.
எதுக்குள்ள புகுந்து
இதுக்குள்ளதான்
நீ அப்படி நெளிஞ்சுக்கிட்டு நிக்கிற?
வசமா வந்து சிக்கிட்டாப்ல.
நம்ம இதுக்குள்ள அப்படியே அங்க இருந்து
அப்படியா சொல்றியா? நல்லா சொல்றா.
சரியா சரியா நேரம் இருக்க பக்கியலா, நேரம் இருக்க. அந்த வெள்ளிமலை இருக்காங்க தெரியுதா? ஊர்ல காசு வாங்குறதா வீட்டுக்கு போறதா? காசு காலையில வேணுமா வேணாமா? போக அங்கிட்டு போய் நில்லுங்க. இந்த நாடாத்துக்கு வர்றது பேசாம இங்க வாங்க.
சொல்றாங்க, சத்தமா சொல்றாங்க.
இங்க வாழ்க சந்தால இங்க ரைஸ் மில் மாதிரி வச்சிருக்க பாரு. அப்படி இருக்க நான் அடப்பு தடப்பா சில பொம்பளை குட்டியும் இல்லாம கண்டு இரியா சொல்றேன் இரியா.
ஏமா சொல்றியா?
அந்த வெள்ளி தங்கச்சி அதோ தெரிய வெள்ளிமலை இங்க இதுக்குள்ளையா புகுந்துச்சு. அதுக்குள்ள புகுந்துச்சுன்னா மானு அதோட செத்துரு கவிச்சு அடிச்சு. அது வெள்ளி எது
சொல்றா.
இங்க வாடா, இங்க வா, இங்க வா, இங்க வா.
ஏண்டா ஏ சொல்றாங்க
இப்படி நில்லுதே. இங்க உன்னைக்கு தானே சொல்லிக்கு வா, உன் தங்கச்சிக்கு தான் சொல்லிக்கு வா.
ஏன் இல்லையா?
ஆமா, மான்குட்டி வந்துட்டு சொல்றா.
அத்தோ காயடிச்சாதியா ஜிரியா, ஏற்கனவே அறதே இருக்கு.
என்னனே என்னனே ஏய், என்ன என்ன பண்றத கொண்டே முடியும்.
இங்க வா பக்கி, இங்க வா. ஒன்னே ஒண்ணும் பண்ணலைங்க வா. அந்த தெரியுதா? அந்த அங்கிட்டு சொல்ல
தெரியுதா?
வேமா
அந்த வெள்ளிமலையில துரத்தி வந்த மானு ஓடியாந்துச்சா? ஓடியாந்து என்ன
ஓட்ட பந்தயம்
ஏண்டா நீ கபடிக்கு வந்தியா? காவலுக்கு வந்தியா? கபடிக்கு என்ன இப்படி நிக்கிற?
இல்ல ஓட்ட பந்தயம் வைக்கிறாங்கன்னு கேள்விப்பட்டேன், அதான் முன்னாடி ஓடி போகணும்னு பார்த்தேன்.
துரத்தி வந்த மானு இதுக்குள்ள புகுந்துருக்குன்னு என்கிட்ட சொன்னாரு.
சரிண்ணே.
நான் வல்லைன்னு சொல்லி நிப்பாட்டி வச்சிருக்கிறேன்.
அப்படியா? வரலன்னு சொல்லி போக சொல்லாம எதுக்கு நிப்பாட்டி வச்சிருக்க?
ஓ சொன்னனே.
பார்த்து கட்டி பிடித்து அரவணைத்து ஒரு உம்மா கொடுக்க வேண்டும்.
ஓ
கொடுப்பாயா?
அதோட மானு செத்துரும்.
ஏண்டா நான் கொடுத்தா சாருமா?
ஆமா, அதனால இங்கதான் இருக்குனுங்கிறாரு.
கிறுக்கு பிடிச்சி போய் திருறாரு இருந்தாலும்.
ஏ நல்லா சொன்னா சொன்னவாரு சொல்றா.
சொல்லியா?
அண்ணே, எப்படி உங்க மேல கை வச்சாரு? எப்படி உங்க கை வச்சாரு?
நல்லா சொல்லு.
இதுக்கு முக்கியமே நீ தானே காரணம்.
இந்த பாரு, சுரோத்தக்காரன் சூடு சொன்ன எங்க அண்ணனுக்கு நிறைய இருக்கு. எங்க அண்ணன் வெறும் பயலா போறவங்களுக்கு கை வச்சிட்டு போறீங்க.
உப்புல சோத்த பண்ணி சாப்பிட்டா
நான் கோவக்குரியான ஆளு. கோவம் வந்தது மண்டையா பொளந்து போடுவேன். யாரைய கை வைக்கிறது மேல? அடுத்து பாரியா, அடுத்து பாரியா.
ஏய் இந்த மண்டையத்தான் குழப்பாங்க.
எங்க அண்ணன் சிங்கம். ஏய், எங்க அண்ணன் சிங்கம். நல்ல ஆம்பளையா இருந்தா எங்க அண்ணன் மேல கையை வச்சு பாரியா.
பெரிய ஆளா பெரிய ஆளா
பாரியா பாரியா, நீ கைய வச்சு பாரியா.
எங்கம்மா உங்க அண்ணே?
அண்ணே,
சொல்ல.
நான் கேட்கிறேன், உங்க எல்லாம் புதுக்கோட்டையில இருந்து கூட்டிட்டு வந்து என்னைய மதுரையில இருந்து இதுக்குதான் போட்டியா?
நான் இருக்கிறதால தான் உன்னை கூட்டி வந்திருக்காங்க.
நீ இருக்கிறத எனக்கு பிரச்சனையா? இங்க வாயா, இந்த மைக்கில பேசியா? குண்டு மைக்கில தான் பேசியா? இங்க வாயா,
அடிச்சு பாரு. அப்புறம் கோ
இதுல பேசியா?
பாத்து பாத்து.
அடிச்சு பாரு.
அட இந்த மைக்கில ஏயா நான் இரியா, நான் சொல்றதை கேளியா.
பாரியா, எங்க அண்ணன் அடிச்சு
இந்த மைக்கில பேசியா? இந்த மைக்கில ஏயா பேசுற?
வாய கிழிச்சிருவேன்.
எங்க அண்ணன் மேல கை வச்சு பாரியா. கை வச்சு என்ன புருஷன்
உன் பிரச்சனை
ஏ கேக்கியா சந்தைக்கு போ.
என்னடா
பிரச்சனை இல்லையா? அதை சொல்லியா? பிரச்சனை இல்லையா?
அடிப்பாரு அடிப்பாரு அடிப்பாரு.
பொட்டி தெரிஞ்சு வந்துருச்சு.
அடிச்சு பாரியா எங்க அண்ணனை.
பாரு பாரு.
கைய வச்சு பாரியா.
கேட்கிறேன், நீ வள்ளியா ரவுடியா? இல்ல தெரியாம கேட்கிறேன்.
என்ன நான் இருக்கும்போது நீ பயப்படாதனே.
அவர் ஒவ்வொரு நேரமும் அடிக்கிறதுக்கு காரணமே நீதான்.
ஏய், நான் இருக்கும்போது நீ பயப்படாத.
ஏம்மா நீ இருப்பம்மா, அவர் இருப்பாராம்மா.
என்ன என்னாச்சு?
வரவேற்புண்டா?
நான் 4 அடியை வேணா அந்த பஸ்ஸை ஏற்றி கொண்டு போவேன்.
வரவேற்புண்டாடா?
வரவேற்பு கொடு.
வரவேற்புண்டா? ஏய் வரவேற்பு உண்டான்னு கேட்டேன். அட சண்டாள அசிங்கம் பிடிச்சவன்.
வரவேற்பு கொடுத்து தொலைங்க எரும மாடு.
நீ என்ன அது வரைக்கும் சொல்லிட்டே இருப்பியா நீ?
அப்படி அப்படி மாடா இருக்கு.
ஓயாம சொல்லுவார் வரவேற்பு.
வருக வருக வேடுவரி. சோபா.
ஏய்
ஏ
ஏ கூப்பிடுறாங்கடா.
ஐயா, ஏன் இந்த மைக்கில் பேசுற, அந்த மைக்கிலே தான் பேசுவியா?
இந்த வேடு வரையான
ஐயே பாப்பா தங்கச்சி
இரியா. ஆனா நீ ஒரு பொம்பளை இறங்கி ஓடியாரு மாதிரி.
எங்கடா இறங்க முடியும் ஏற்பாடு? கீழே இருந்தா கை கால் உடஞ்சுக்கிட்டா
ஏன் ஏன்? ஆமா பாதுகா
ஒரு தங்கச்சி ஏதோ மாட்டேங்குது பாத்து நிக்கிற முட்டா கேட்டு போற.
கேட்டுட்டு போகுது. சின்ன பிள்ளையிலேயே தூக்கி இப்படி போடும்போது கூட வாயில ஒண்ணுக்கு அடிச்சு வாயை நிறைச்சிச்சு.
அட சண்டா.
அம்மா
இப்போ ஒரு தடவை தூக்கி பாரு.
அப்ப நீ வந்து
தூக்கு தூக்கு தூக்கு.
இப்ப எல்லாம் தூக்கி போடுற சின்ன பிள்ளையில கொஞ்சோண்டு ஒண்ணுக்கு நிறைஞ்சிருச்சு. இப்ப அடிச்சுட்டுனா உங்க மக்கா 1.5 லிட்டர் வரணும். ஆத்தாடி அம்மா.
சண்டால பேரு சிற கிளம்பு.